Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே எடமணல் கிராமத்தில் 21.81 கோடி மதிப்பீட்டில் மேற்கூரையுடன் கூடிய நவீன நெல் சேமிப்பு தளங்களை காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே எடமணல் கிராமத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக நெல் சேமிப்பு கிடங்கு இயங்கி வருகிறது. இங்கு சேமிப்பு கிடங்கில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகளை திறந்த வெளியில் அடுக்கி வைத்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு ரூபாய் 31.25 கோடி மதிப்பீட்டில் 25,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரையுடன் கூடிய நவீன நெல் சேமிப்பு தளங்களை அமைக்க தமிழக அரசு நிதி ஒதுக்கியது. இந்த நிலையில் முதற்கட்டமாக 9 சேமிப்பு தளங்கள் ரூபாய் 9.43 கோடி மதிப்பீட்டில் கடந்த ஆண்டு திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக 21.81 கோடி மதிப்பீட்டில் 16 நவீன நெல் சேமிப்பு தளங்களை இன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். எடமணல் நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் நடைபெற்ற விழாவில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு குற்றுவிளக்கு ஏற்றி வைத்து பேசினார். விழாவில் நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் திருப்பதி, செயற்பொறியாளர் குணசீலன், உதவி செயற்பொறியாளர்கள் இளங்கோவன், ஆனந்தகுமார், பைங்குழலி, சீர்காழி தாசில்தார் இளங்கோவன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அருள்மொழி, தியாகராஜன் மற்றும் அரசு ஊழியர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.